நான் சொல்லுகிறேன் என்றால் நம்முடைய நிலைமைகள் என்ன, என்னுடையதும் உங்களுடைய நிலைமைகளும் என்ன சகோதரிகளே? நாம் சென்ற ரமலானிலே நாம் அமல்கள் செய்தோம். ரமலானுடைய மாதம் வந்த போது கடுமையாக ஆர்வத்தோடு நாம செயற்பட்டோம். இப்ப வருகிற மாதம் ஹஜ்ஜுடைய மாதம், புனித மாதம். இந்த மாதத்துக்கிடையில் நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன? மஸ்ஜிதுகள் ரமலானுடைய காலம் வந்தது போது மாஷா அல்லாஹ் புல்லா மஸ்ஜித் நிரம்பி இருந்துச்சு. குர்ஆன் ஓதக்கூடியவருடைய நிலைகள் என்றால் அதிகமாக ஓதுவார்கள். தர்மங்கள் கொடுக்கக்கூடியவர்கள் நிலைகள் என்றால் தர்மம் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று செய்தார்கள். பாவமான காரியங்களை செய்தவர்கள் பாவம் செய்யக்கூடாது என்று ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த ரமலானிலே ஒரு அல்லாஹ் இருக்கிறான், அவன் இப்போது விடைபெற்று விட்டான் என்ற நிலையோடு நாம் இருக்கிறோம் சகோதரர்களே. அந்த ரப்பு ரமலானோடு இருந்தான், அவன் விடைபெற்று விட்டான். இப்போது அந்த ரப்பி இல்லை என்ற நிலையோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த அமல்களிலே சதாவும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நிலையிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்ட இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய ரூஹை கைப்பற்ற வந்த மலக்கு கைப்பற்றி விட்டால் என்னுடைய நிலை என்னென்று கை சேதப்படுகிறார்கள் என்றால் நம்முடைய நிலைகள் என்ன? கணவன் மனைவியோடு எப்படியாக நாம் நடந்து கொள்கிறோம்? கணவன் மனைவியோடு அமானிதமாக அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று அமானிதமாக அந்த மனைவியை பாதுகாத்துக் கொள்கிறோமா? அல்லது மனைவி தனக்கு தந்திருக்கின்ற கணவனை பக்குவமாகவும் பேணுதலாகவும் அவரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோமா? நமக்கு தந்திருக்கின்ற குழந்தை செல்வங்கள் அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒரு அமானிதம் என்ற அந்த குழந்தை குழந்தைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறோமா? அப்படி செய்கிறோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மிகவும் அல்லாஹ் அருள் செய்யக்கூடிய ஒரு சிலர்களை தவிர பெரும்பான்மையானவர்களுடைய நிலைமைகள் என்னென்றால் உலகம் மோகம் கொண்டு விட்டது. உலகம்தான் இந்த வாழ்க்கை என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுவார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரு சபீல். நீ இந்த உலகத்தில் வாழ்கிற போது ஒரு பரதேசியை போன்று, ஒரு வழிப்போக்கனை போன்று இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டு மரணி என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டுமாக இருந்தால் தற்காலிகமாக வாழ வந்தவன் போன்று நீ இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். என்ன சகோதரர்களே நம்முடைய நிலைமைகள்? இரவைக்கு தூக்கத்துக்கு சென்றால் நம்முடைய தலைக்குள் வரக்கூடிய பிரச்சனை என்ன? நாளை எந்த பேங்குக்கு காசு போட இருக்கிறது, எந்த செக் மாற வேண்டும், யாரிடத்தில் ஓடி எடுப்பது, எந்த பேங்கிலே அடகு வைத்து காசு எடுப்பது, எப்படி என்னுடைய பிள்ளையுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது, என்னுடைய மகனை யாருக்கு வித்து கைக்கூலியாக அவனிடத்தில் வேண்டுவது என்ற சிந்தனைகளும் கற்பனைகளும் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அருள் செய்யக்கூடிய ஒரு சிலர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்னுடைய நிலை இந்த நேரத்தில் மரணமாக இருந்தால் நான் மரணித்து விட்டேன் என்றால் என்னுடைய மரணம் நல்ல அமைப்பில் அமைய வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்கக்கூடியவர் கொஞ்சம் பேர் தான். அதிகமானவருடைய நிலைகள் என்ன? இந்த உலகத்தில் வாழ வந்தவர்கள். மௌலவி பயன் பண்ணுவார், வட்டி எடுப்பது ஹராம், விபச்சாரம் செய்யக்கூடாது. அல்லாஹு தஆலா விபச்சாரத்தை பற்றி சொல்லுகிற போது வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின்பால் நெருங்கவே வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லல. விபச்சாரத்தின்பால் நெருங்கவே வேண்டாம் என்றால் அதற்குரிய கட்டிச்சாதனங்களாக, அந்த விபச்சாரம் செய்வதற்குரிய வழிகள் ஊடகங்களாக எதெல்லாம் அமைகிறதோ அத்தனை அம்சங்களை விட்டும் ஒதுங்க வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன சகோதரிகளே? சுபஹான் அல்லாஹ், ஒவ்வொருவருடைய கைகளிலும் உலகம், ஒவ்வொருவருடைய கைகளிலும் உலகம். அதை எடுத்தா சுபஹான் அல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, எல்லாமே அப்படியே உள்ளங்கையிலே வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை. போன் முந்தைய ஒரு காலம் பெருமையாக சொல்லுவாங்க, எந்த வீடுகள் தொலைக்காட்சி பெட்டி டிவி இல்லையோ அந்த வீடு மாஷா அல்லாஹ் சந்தோஷமான வீடு, பரக்கத்தான வீடு என்று. இப்ப டிவி தேவையில்லையே, போன் இருக்கு மாஷா அல்லாஹ், ஸ்மார்ட்.